பாபா சாஹிப்போட புத்தக தொகுதியில எல்லாருக்கும் தெரிஞ்ச புத்தகம், எல்லாராலும் அதிகபட்சமா படிக்கப்பட்ட புத்தகம், எல்லாராலும் அதிகபட்சமா ஆய்வு செய்யப்பட்ட புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்பு புத்தகங்க. அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் அப்படின்ற புத்தகம் வால்யூம் 1ல இருக்கு. பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட், கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு எல்லா தரப்பினர்களுக்கும் இந்த புத்தகம் தெரியும். எல்லா தரப்பினரும் இந்த புத்தகத்தை படிச்சிருக்காங்க. படிச்சதோடு மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் இந்த புத்தகத்தை படிங்க, ரொம்ப முக்கியமான புத்தகம்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்றதையும் நான் பார்த்தேன். புத்தகத்தை ஒரே நாள் இரவுல 3 தடவை படிச்சதால உந்தப்பட்டு தான் பாம்செப் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கி அதுக்கப்புறம் அது பிஎஸ்பி கட்சியா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு யூபியில ஆட்சி பிடிச்சதா மான்யவர் கான்சிராம் அவர்கள் சொன்னதா அவரோட ஸ்டேட்மெண்ட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாம்செப் அமைப்புல இருக்கிற ஒரு அன்பு தம்பி என்கிட்ட சொன்னார். அம்பேத்கரிஸ்டுகளே வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பிறந்த நாள், தங்களுடைய திருமணங்கள் போன்ற விழாக்களுக்கு பாபா சாஹிப்போட இந்த புத்தகத்தை, சாதி ஒழிப்பு புத்தகத்தை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பிரிண்ட் பண்ணி வரவங்க போறவங்களுக்கு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றதையும் நான் பார்த்தேன். இவ்வளோ பேரால படிக்கப்பட்டு, இவ்வளோ பேரால ஆய்வு செய்யப்பட்டு, இவ்வளோ தூரம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டும், அதாவது ஃப்ரீயா பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருந்தோம். அந்த புத்தகத்துல உள்ள இலக்கு, பாபா சாஹிப் என்ன இலக்குக்காக அந்த புத்தகத்தை எழுதினாரு, என்ன வழிமுறைகளை சொல்றாரு அப்படின்றது வந்து சரியா புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. ஒரே இரவுல 3 தடவை படிச்ச திரு மன்யவர் கான்சிராம் அவர்கள் எந்த அடிப்படையில அரசியல் அதிகாரத்தின் மூலமாகத்தான் சாதியை ஒழிக்க முடியும் அப்படின்ற முடிவுக்கு வந்தார். கோயில் நுழைவு, கலந்துண்ணல், சாதி மறுப்பு தினபணங்கள் மூலமாகத்தான் சாதிகளை ஒழிக்க முடியும்னு சொல்லிட்டு babasaheb ambedkar அவர்கள் இந்த புத்தகத்துல சொன்னதா கம்யூனிஸ்ட், பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட் நிறைய பேர் சொல்றதை நானே கேட்டிருக்கேன். உண்மையாகவே அப்படிதான் இந்த புத்தகத்துல இருக்கா? அது எந்த அளவுக்கு? ஜெய்பீம் அன்பு சகோதரர்களே, நான் உங்கள் Mr blue. சாதி ஒழிப்பு புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் சாதிகள் ஒழிக்கப்பட முடியாததுக்கு 4 காரணங்களை பாபா சாஹிப் முன்வைக்கிறார். இந்த 4 காரணங்களால தான் சாதியை ஒழிக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்படி சாதியை ஒழிக்கணும் அப்படின்னா 3 வழிமுறைகள் இருக்கு அப்படின்றாரு. இந்த 3 வழிமுறைகளை செயல்படுத்தாத வரைக்கும் சாதியை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. 4 காரணங்கள், 3 வழிமுறைகள். இதை கண்டுபிடிச்சி செயல்படுத்தாத வரைக்கும் சாதியை யாராலும் ஒழிக்க முடியாது, வேற எந்த வழிமுறையாலும் ஒழிக்கப்பட முடியாது அப்படின்றதான் பாபா சாஹிப்போட அந்த சாதி ஒழிப்பு புத்தகத்தோட எசன்ஸா இருக்கு. முதலாவது காரணத்தை பொறுத்த வரைக்கும் சாதி ஒழிப்புக்கு தலைமை தாங்குவதற்கு பிராமணர்கள் தங்களுடைய அகவரம்பிலிருந்து விடுதலை அடைஞ்சு இறங்கி வரணும், பிராமணர்கள் வந்து தான் சாதி ஒழிப்புக்கு தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா வால்யூம் 7ல தி அன்டச்சபிள் அப்படின்ற புத்தகத்தோட முன்னுரையில வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாங்க. வால்டேர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர், ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்கு மத்தியில வளர்ந்தவர், வாழ்ந்தவர், அந்த கோட்பாடுகளை வந்து நல்லா கற்று அறிந்தவர். ஒரு கட்டத்துல அந்த கோட்பாடுகள்ல உள்ள தவறுகளை வந்து அவருக்கு தெரிய வரும்பொழுது அந்த தவறுகளை சுட்டி காட்டி என்ன பண்றாருன்னா அதையே எதிர்த்து புரட்சி பண்றாரு. இந்த கோட்பாடுகள்ல வந்து இவ்வளவு தவறுகள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய அகவரம்புல இருந்து வெளியே வந்து தான் சார்ந்த அந்த கோட்பாடுகளில் உள்ள தவறுகளை சுட்டி காட்டி மிகப்பெரிய புரட்சி பண்றாருங்க. அந்த மாதிரி இந்து சமூகத்துல உள்ள ஏற்றத்தாழ்வுகள், இந்த மாதிரியான சாதி ஒழிப்புக்கு வந்து இது வரைக்கும் ஒரு பிராமின் கூட வால்டேர் மாதிரி தங்களுடைய அகவரம்புல இருந்து வெளியில வரல. சாதி ஒழிப்புக்காக ஒருபொழுதும் பிராமணர்கள் தங்களுடைய அகவரம்புல இருந்து விடுதலை அடைஞ்சு கீழே இறங்கி வர மாட்டாங்க. இது முதன்மையான காரணமா இருக்குன்னு சொல்றாரு.
ரெண்டாவது காரணத்தை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு பயன்படுத்தப்பட முடியாத அளவுக்கு இந்து மதத்தோட புனித புத்தகங்கள் எழுதி குவிக்கப்பட்டிருக்குங்க. அதாவது வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள், ஸ்மிருதிகள், ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, புராணங்கள்னு சொல்லிட்டு டன்னு கணக்குல பகுத்தறிவு பயன்படுத்தப்பட முடியாத அளவுக்கு டன்னு கணக்குல புத்தகங்கள் எழுதி குவிக்கப்பட்டிருக்கு. அந்த புத்தகங்களை தாண்டி யாராலையும் பகுத்தறிவை பயன்படுத்த முடியல. ஃபார் எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, மனு ஒரு ரூலை கிரியேட் பண்றாருங்க. என்ன ரூல்னு பாத்தீங்க அப்படின்னா, பெரும்பான்மையான மக்கள் கூட்டங்கள், பெரும்பான்மையான மக்கள் சமூகங்களுக்கு மத்தியில தீர்வு காண முடியாத பிரச்சனைகள் வந்து எந்த காலகட்டத்திலும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது ஸ்மிருதிகள்ல என்ன தீர்வு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை தான் நீங்க முடிவா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. ஒருவேளை ஸ்மிருதியில வந்து அந்த தீர்வு எட்டப்படலை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கல அப்படின்னா அதை ஆய்வு பண்ணாம அடுத்ததாக உள்ள ஸ்ருதிகள் வேதங்கள்ல சொல்லப்படுறதை நீங்க ஆதாரமா எடுத்துக்கணும், அதை தான் நீங்க முடிவா எடுத்துக்கணும் அப்படின்றாருங்க. அப்ப வேதங்கள்ல உள்ளதும் அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்கல அப்படின்னா நீங்க உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி ஆய்வெல்லாம் பண்ணக்கூடாது. அடுத்தது கற்றறிந்த ஒரு பிராமின் என்ன சொல்றாரோ அவரோட முடிவை தான் நீங்க முடிவா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டும் ஸ்மிருதியா இருக்கட்டும், ஸ்ருதியா இருக்கட்டும், இந்து இலக்கியங்கள்ல இருக்கலாம், உங்களான பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னா நீங்க பகுத்தறிவை பயன்படுத்தி அதை ஆய்வு பண்ணக்கூடாது. ஒரு கற்றறிந்த ஒரு பிராமின் சொல்றதா முடிவா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பகுத்தறிவு, இந்துக்களோட பகுத்தறிவுகளுக்கு வந்து மனு வந்து தடை போடுறாரு. மூணாவது காரணமா இன்இக்வாலிட்டி கிரேடட் சிஸ்டம் சொல்றாருங்க பாபா சாஹேப் இங்கிலீஷ்ல. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா படிநிலைப்படுத்தப்பட்ட சமத்துவமின்மையா இந்து சமூகம் இருக்கு. உலகத்துல எல்லா சமூகங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கதான் செய்யுதுங்க. ஒருத்தவன் மேல, ஒருத்தவன் கீழே, ஒருத்தவன் ஏழை, ஒருத்தவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சமூகங்கள்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சமத்துவமின்மை இருக்கதான் செய்யுது. அது வந்து சமத்துவமின்மையா மட்டும்தான் இருக்கு, மேல கீழே அப்படின்னு இருக்கிறதுனால ஒரு கட்டத்துல கீழே உள்ளவங்க மேல உள்ளவங்களை எதிர்த்து புரட்சி பண்ணி தங்களுக்கான சமத்துவத்தை வந்து அடைஞ்சிடுறாங்க, அடையிறதுக்கு முயற்சியாவது பண்றாங்க. ஆனா இந்து சமூகம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் சமத்துவமின்மையை மட்டும் அடிப்படையா கொண்டு இருக்காம அது வந்து படிநிலைப்படுத்தப்பட்ட சமத்துவமின்மையா இருக்கு. ஒண்ணுக்கு கீழே ஒண்ணுக்கு, ஒண்ணுக்கு கீழே ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பல ஆயிரக்கணக்கான சாதிகளா வந்து படிநிலைப்படுத்தப்பட்டு இருக்கிறதுனால யாரோ ஒருத்தவங்க வந்து தனக்கான சமத்துவத்துக்கான போரை வந்து மேல உள்ளவங்களை நோக்கி தொடங்கணும் அப்படின்னா அதை கீழே உள்ளவங்களை பார்த்து அவங்க வந்து சாக்ரிஃபை ஆயிடுறாங்க. தனக்கு மேல உள்ளவனுக்கு புரட்சி பண்றதுக்கு பதிலாக தனக்கு கீழே உள்ள நிறைய சமூகங்கள் இருக்கிறதுனால தனக்கு கீழே உள்ளவனை பார்த்து சாக்ரிஃபை ஆயிடுறாங்க. அதனால இந்து சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதி ஒழிப்பு போன்ற விஷயங்களுக்கு வந்து மக்கள் ஒன்றா ஆர்கனைஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்றாரு. நான்காவது காரணமா இந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்க சொல்றாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்து மதத்தோட புனித புத்தகங்கள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய கோட்டை இருக்கு. அந்த கோட்டைக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய சொந்த தாய்நாட்டை காவல் காக்கிற போர் வீரர்கள் மாதிரி பிராமணர்கள் இருக்காங்க. அந்த பிராமணர்களுக்கு உள்ளதான் சாதி இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. ஃபார் எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம பார்த்திருப்போம், ராஜாக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட்டைக்குள்ள இருப்பாங்க. அந்த கோட்டை மிகப்பெரிய கோட்டை இருக்கும். ராஜாவை நீங்க நெருங்கணும் அப்படின்னா அந்த கோட்டையை தகர்க்கணும், கோட்டை தகர்க்கப்படணும். அந்த கோட்டையை தகர்ந்துட்டு உள்ள போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ராஜாவை சுத்தி மிகப்பெரிய ஒரு படை இருக்கும். அந்த படை வந்து எல்லாத்துக்குமே ரெடியா இருப்பாங்க. அந்த ராஜாவை காப்பாற்றணுன்றதுக்காக எல்லாத்துக்குமே ரெடியா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான படம், அந்த மாதிரி பலம் வாய்ந்த ஒரு படை இருக்கும். அந்த படையும் தாண்டி தான் நீங்க ராஜா கிட்ட நெருங்க முடியும். அந்த மாதிரி தாங்க இப்ப இந்த இந்து மதத்தோட புனித புத்தகங்கள் தான் அந்த மிகப்பெரிய கோட்டை மாதிரி இருக்கு. அதை நீங்க தகர்க்கணும் அப்படின்னாலே வந்து மிகப்பெரிய வெடி வச்சுதான் தகர்க்க முடியும்னு சொல்றாரு. அதையும் தாண்டி நீங்க போனீங்க அப்படின்னா எல்லா விதமான தியாகத்தையும் செஞ்சு அந்த சாதியை காப்பாத்துறதுக்கு அந்த பிராமண படை, மிகப்பெரிய பிராமண படை எப்பொழுதுமே தயாரா இருக்கு. அதையும் தாண்டி நீங்க உள்ள போனாதான் அந்த சாதியை வந்து உங்களால தொடக்கூட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. இது வந்து மிகப்பெரிய காரணமா இருக்கு சாதியை ஒழிக்கப்பட முடியாததுக்கு. சாதி ஒழிப்பு புத்தகத்துல சாதியை ஒழிக்கப்பட முடியாததுக்கான 4 காரணங்களா பாபா சாஹிப் இதை தாங்க சொல்றாரு. 4 காரணங்கள் என்னன்னு பார்த்துட்டோம். அப்ப அந்த 3 வழிமுறைகள் இருக்கு பாருங்க. சாதியை ஒழிக்கணும் அப்படின்னா 3 வழிமுறைகள் என்னவா இருக்கு, அந்த 3 வழிமுறைகள் என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் ஆழமான ambedkar இணைந்திருங்கள் Mr Blueவோட. ஜெய்பீம்.